ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது இ தமிழ் ஆசிரியர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டாலின், வணக்கம்.
சார், OPS அவர்கள் முதல்வர் அவர்களை சந்திச்சதுக்கு அப்புறம் சில விஷயங்கள்லாம் பேசப்படுது. அவர் இப்பதான் பேச்சு பொருளாவே மாறுறாரு. இந்த நிலையில OPS அவர்கள் வந்து பிரதமரை சந்திக்கிறதுக்காக NainarNagendran அவர்கள்ட்ட வந்து ஒரு வாய்ப்பு கேட்டதாகவும் சொல்லப்படுது. இதை வந்து அவர்கள் வந்து மறுத்துட்டதாக சொல்லப்படுது. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, பிரதமரை வந்து வரவேற்பது என்னுடைய பாக்கியம் அப்படின்னு சொல்லி பெரிய கடிதம் எழுதியிருந்தார். பிரதமருக்கு கடிதம் எழுதியிருந்தார். என்ன சொன்னாரு, எனக்கு உங்களை வரவேற்க நான் தயாரா இருக்கேன், அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா எனக்கு மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு பிரதமர் வரவேற்புக்காக கடிதம் எழுதினார் OPS. பட் அனுமதி கிடைக்கல. பட் அனுமதி கிடைக்காத அந்த ஒரு கோபத்தில் அப்ப கிட்டத்தட்ட அவர் என்ன பண்ணாரு, என்னைய தொடர்ந்து BJP நம்மளை புறக்கணிக்கிறாங்க, வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு என்டிஏலேருந்து வெளியே வந்துட்டார். பட் இப்போ என்ன பண்றாங்க பாஜக தலைவர்கள் எல்லாம், இல்லை இல்லை அவசரப்பட்டாரு. அது குறிப்பா நயினார் என்ன ஒரு வார்த்தை விட்டாருன்னா, நீங்க ஏன் அங்கே போய் கேட்குறீங்க, பிரதமர்கிட்ட ஏன் கேட்குறீங்க, என்கிட்ட கேட்டிருந்தா நானே உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்துருவானே, வாங்கி கொடுத்துருப்பானே அப்படின்னு சொன்னதுதான் இப்போ நீங்க பிரச்சனை. என்னன்னா, அதாவது OPS வேணும்னே வெளியே போகணும்னு நினைச்சு போயிட்டாரு, எங்களை காரணத்தை ஏதோ ஒரு காரணம் தேடி வெளியே போகணும்னு முடிவு பண்ணவர் எங்களை காரணமாக காட்டாதீங்க அப்படிங்கிறது பாஜக தலைவர்களுடைய ஒரு கருத்தா இருக்கு. அதுக்குதான் தெளிவா என்ன சொல்லிட்டாரு OPS, உங்களுக்கு நான் மெசேஜ் அனுப்பினேன், 6 முறை உங்களை ரிங் பண்ணேன், ஆனா எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை, அதனாலதான் இன்னைக்கு நான் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன் அப்படிங்கிறத தெளிவா சொல்லிட்டேன். அதுக்கு குறிப்பா என்ன சொல்லிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் SMS யாருக்கு அனுப்பினேன், என்ன நான் இதை வந்து SMS அனுப்பினதை அந்த எஸ்எம்எஸ்ஸே அவர் காட்டிட்டார். இதுக்கு மேல நயினாரோட முகத்து இன்னும் நயினார் என்ன பண்ணுவாரு? என்ன நல்லா புரியுங்க, OPS ஏற்கனவே நீங்க EPSக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறீங்க, OPS நானும் பிரதமரை பார்க்கணும், ஏற்கனவே 2 முறை வந்த அமித்ஷா அவரை பார்க்கல, யார OPS பார்க்கல, அந்த ஒரு வருத்தம் அவருக்கு ஏற்கனவே இருக்கு.
OPS அவர்கள் பார்க்கல.
இந்த நிலையில தான் நீங்க இப்போ மோடியை பார்க்கணும்னு அவர் ட்ரை பண்ணாரு, நீங்க வாய்ப்பு கொடுக்கல. கடந்த 8 ஆண்டுகளா BJP என்ன சொன்னாலும் கேட்டுட்டு இருந்தாரு யாரு, OPS.
OPS.
தர்ம யுத்தம் ஆரம்பிச்சதுலேருந்து அந்த தர்ம யுத்தத்தை முடிச்சு வச்சதுக்கு அப்புறம் 4.5 வருஷம் BJP இது ADMK கவர்மெண்ட்டை காமந்து பண்ணது கிட்டத்தட்ட யாரு, பாஜக தான். OPS அவங்க இந்த விசுவாசத்துக்காக EPS கூட பல வேலைகள்லாம் பார்த்தாரு. ஆனால் OPS இந்த லாயல் டு கோர் அப்படிம்பாங்களே, அதனால முழுக்க முழுக்க யாருங்க BJPக்கு கிட்டத்தட்ட அவங்களோட அடிமையாகவே இருந்தார். என்ன சொன்னாலும் கேட்பாரு, எவ்வளோ கோவப்பட்டாலும். ஏன்னா நீங்கள் ஒன்றும் கிடையாது, யார் அவங்க நிர்மலா சீதாராமன் வந்து அசிங்கப்படுத்தினார் OPS பார்க்கறது. OPS வந்து நிர்மலா சீதாராமனை பார்க்க போகிறப்போ அவங்க பார்க்கல, அவமானப்படுத்தி அனுப்புனாங்க. ஆனாலும் அது பெருசாக எடுத்துக்கல அவர்.
இந்த மாதிரி தொடர்ந்து அவங்க வந்து BJP வந்து OPS கடுமையான ஒரு நெருக்கடியையும் அவங்க அவமானப்படுத்துறதுக்கு ஒரு அளவுக்கு மேல என்ன ஆகும், அதோடைய வெளிப்பாடு தான் இங்கே.
ஓகே.
என்ன நாகேந்திரனா இருக்கட்டும், நீங்க தமிழிசை நீங்க என்ன சொல்றாங்க, இல்லை இல்லை மிக வருத்தம், இது வந்து இந்த ஒரு முடிவு எடுத்துருக்க கூடாதுங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க.
ம்.
இந்த அவமானம் ஓரளவு உச்சம், உச்சத்துக்கும் அவமானத்தின் உச்சம்ல அவரு.
நிதானமா செயல்பட்டுருக்காங்க. ம்.
ஏங்க நீங்க இவ்வளோ விசுவாசமா இருக்கிறவர்கிட்ட நீங்க கூப்பிட்டு எடப்பாடியை கூப்பிட்டுல BJP பேசியிருக்கணும். ஆரம்பத்துல இருந்து எங்களோட இருக்காரு ஒரு OPS, புரியுதுங்களா? அதனால நீங்க அனுசரிச்சு போற வழியை பாருங்கன்னு நீங்க எடப்பாடியை பேசியிருக்கணும் BJP.
ம்.
அதை விட்டுட்டு OPS ஆல என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற எண்ணம் BJP க்கு.
ம்.
அதனாலதான் ரொம்ப அலட்சியப்படுத்துறாங்க. பட் இன்னைக்கு OPS உடைய முடிவு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முடிவு. ஆனா அந்த முடிவு தொடர்ந்து இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறிதான். அதையும் நம்ம பார்க்கணும்.
சார் சார் நீங்க பேசியதுலருந்து எனக்கு ஒரு கேள்வி வருது.
ஆமா,
நீங்க வந்து OPS வந்து புறக்கணிக்கிறாங்க, BJP காரங்க புறக்கணிக்கிறாங்கன்னு நீங்க சொன்னீங்க. இந்த புறக்கணிப்புக்கு பின்னாடி EPS இருப்பதா வந்துட்டு ஒரு பேச்சு வருது. அது எப்படி சார்?
100% வருதான். நீங்க OPS வந்து ஆரம்ப காலத்துலேருந்து BJP யோட கூட்டணியில் என்டிஏல இருக்கிறாரு.
ம்.
ஆனால் வெளியே போயிட்டு திரும்பி வந்த EPS உடைய ஃபர்ஸ்ட் டிமாண்ட் யாரு? Annamalai. Annamalai தலைவராக இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஃபர்ஸ்ட் டிமாண்ட் வைக்கிறாரு. அதையும் BJP ஏத்துக்குது. அடுத்த டிமாண்ட் என்ன? நாங்க வந்து உட்கட்சி பிரச்சனையில நீங்க தலையிடக்கூடாது, என்ன OPS எல்லாம் நாங்கள் கட்சியில சேர்க்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு டிமாண்ட் வைக்கிறாரு. அதையும் ஏத்துக்குது BJP. அதனாலதான் அமித்ஷா என்ன சொல்றாரு, OPS இவர் EPS பக்கத்துல வச்சுக்கிட்டேன், OPS நீங்க சேர்ப்பீங்களா, கட்சியில சேர்க்கறது சம்பந்தமா நீங்க எதுவும் பேசுவீங்களான்னு கேட்டதுக்கு இதெல்லாம் நாங்கள் பேச மாட்டோம், இது வந்து அதிமுக உட்கட்சி பிரச்சனைன்னு ஒரு அமித்ஷா சொன்னதே வந்து ஃபர்ஸ்ட் அடி OPSக்கு ஒரு அவமானம் இல்லை, பெரிய அவமானம் அது, அதுல மாற்றம் இல்லை. காரணம் என்ன, இல்லை எங்க ஆரம்ப கால கடந்த கால ஃப்ரெண்ட் அவரு, ரொம்ப நாள் எங்களுடைய நண்பர் அவர் தான் OPS. அதனால OPS இந்த கூட்டணியில் எங்களோட இருப்பாரு, EPSும் OPSும் இணைந்து தான் இந்த 2026 தேர்தலை ஒன்றா பயணிப்பாங்கன்னு ஏதோ ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம். அப்ப என்ன சொல்றாரு, உட்கட்சி பிரச்சனைகள் நாங்கள் தலையிட மாட்டோம்னா அப்பயே OPS கழட்டி விட்ட மாதிரி ஆச்சு. சரி, இது ஒரு சூழ்நிலை தொடர்ந்து அவமானம்ங்கிறது வந்து அவங்களால ஏற்றுக்க முடியாதுல்ல. ஸோ அது ஒரு வெளிப்பாடு தான்.
ஒரு ஒரு மூத்த தலைவரா இது வந்துட்டு அவமானப்படுத்துறதா அவர் சொல்றாரு. அதே நேரத்துல டிடிவி தினகரன் அவர்கள் வந்து இது குறித்து கேட்கும்போது என்ன சொல்றாருன்னா, மறுபடியும் டெல்லி பாஜக வந்து OPSட்ட பேசணும். பேசினா வந்துட்டு அவரு மறுபடியும் இங்க கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாரி வந்து சொல்றாரு. சப்போஸ் பேசுனா OPS அவர்கள் வந்து மறுபடியும் அந்த ஜனநாயக கூட்டணிக்கு போவாரா அப்படிங்கிறது என் கேள்வி சார் இப்ப.
100% போகக்கூடாதுங்கிறது தான் எல்லாத்துடைய ஒரு எதிர்பார்ப்பும் விருப்பமும். என்ன காரணம், தொடர்ந்து அவமானப்படுத்துகிற BJP யோட ஏன் போறீங்க, அதனால இது வந்து சரியா இருக்காது, வேண்டாம் அப்படிங்கிறது BJP கூட்டணிக்கு போக வேண்டாம் அப்படிங்கிறது தான் OPS உடைய ஆதரவாளர்களுடைய ஒரு விருப்பமா இருக்கு.
ம். ம்.
ஆனா எப்பயும் பார்த்தீங்கன்னா OPS அவர் என்ன முடிவெடுப்பார்னு யாருக்குமே தெரியாது, புரியுதுங்களா?
ம்.
மிக கடுமையான அவமானங்கள் எல்லாம் அவர் வந்து ஏற்றுக்கிட்டாரு. ஸோ அதனால இந்த முறையும் பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை அமித்ஷா பேசுனாரு, மோடி பேசுனாங்க அப்படின்னு பேக் டு பெவிலியன் போகலாம். அதில் மாற்று கருத்து இல்லை, நம்பவும் முடியாது.
ம்.
அதனால டிடிவி சொல்றதை நம்ம வந்து புறக்கணிக்க முடியாது, அலட்சியமாகவும் பார்க்க முடியாது. காரணம் என்னன்னா, கடந்த காலத்துல OPS வந்து BJP என்ன சொன்னாலும் கேட்டுட்டே இருந்தார், புரியுதுங்களா? அதனால அவ்வளோ உடனே விட்டுட்டு வந்துருவாரா, கடுமையா BJP யும் அதிமுக எதிர்ப்பாரா அப்படிங்கிறதெல்லாம் கேள்விக்குறிதான், நம்ப முடியாது, உண்மைதான்.
ம். இதை தொடர்ந்து NainarNagendran மற்றும் Annamalai அவர்கள் வந்து ஈரோட்டில் நடக்கிற ஒரு ஃபங்ஷன்ல வந்து பேசினாங்க. அங்க என்ன பேசியிருக்காங்கன்னா, இது மாரி வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. OPS வந்து உங்க மேல இப்படி வந்து ஒரு குற்றச்சாட்ட வைக்கிறாரு. நீங்க வந்து புறக்கணிச்சதா? அப்படின்னு சொல்லிட்டு கூட. அதுக்கு வந்து Annamalai அவர்கள் வந்து NainarNagendran அவர்கள பேச விடாம அங்கிருந்து அழைச்சிட்டே போயிட்டாரு. இது வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு அந்த அந்த விஷயத்த பத்தி பேச வேண்டாம். இந்த சண்ட இந்த பிரச்சனைய வந்து பெருசாக்க வேண்டாம். மறுபடியும் அவர நம்ம கூட சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாரியான ஒரு விஷயமா தெரியுது. இது எப்படி சார்?
இல்லை இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் Annamalai க்கு ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா Annamalai வந்து ஏற்கனவே வேற வழியே இல்லாமல் EPS உடைய டிமாண்ட்ல வெளியே அனுப்புறாங்க. அதே மாதிரிதான் EPS டிமாண்ட்ல தான் OPS அவமானப்படுத்தினாங்க. சரி, நம்மளால தான் எதுவும் செய்ய முடியல, OPS தான் ஏதாவது பண்ணி பார்க்குறாரு, என்ன இங்கே ஒரு வேளை சமாதானம் ஆக்கிடுவாங்களோன்னு பயந்துக்கிட்டு தான் நீங்கள் நயினார் நாகேந்திரனை கூப்பிட்டு போயிருப்பார். ஏன்னா நீங்கள் OPSும் Annamalai யும் எவ்வளோ நெருக்கம்னு எல்லாத்துக்கும் தெரியும். இந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே ஒரு முறை சொன்னேன், நான் கண்டிப்பாக இந்த NDA கூட்டணியிலேருந்து வெளியேறுற இந்த சூழ்நிலை, இந்த காரணங்கள்லாம் அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக Annamalai கிட்ட OPS discuss பண்ணியிருப்பார். அதனால மாற்று கருத்தே கிடையாது. கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணி, இல்லைன்னா நீங்கள் போங்கண்ணே, எனக்கு தான் வேறு வழி இல்லை, நீங்கள் போங்கண்ணே, நீங்களாவது சுதந்திரமாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம் Annamalai. அதனால தான் இன்னைக்கு அவர் என்ன பண்ணாரு, நயினார் நாகேந்திரன்ட்ட இல்லை இல்லை இதை பற்றி பதில் சொல்ல வேணாம் வாங்க, நான் இருக்கிறப்ப சொல்லாதீங்கன்னு அர்த்தம். அதான அர்த்தம்.
ஓ! அப்படி கூட எடுத்துக்கலாம்.
நீங்கள் தனியாக இருக்கிறப்போ நயினார்கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா நயினார் பதில் சொல்லியிருப்பார்.
ம். ம்.
Annamalai கூட இருக்கிறப்போ நான் இருக்கிறப்ப வேணாண்ணே அப்படின்னு இழுத்துட்டு போனது மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
ம். ம். ஒருவேளை OPS அவர்கள் வந்து 2026ல தனியா நின்னு போட்டியிடுறாரு அப்படின்னா, இது அதிமுகவுக்கும், பாஜகவுக்கும் வந்து ஒரு எந்த மாரி வந்துட்டு சார் இருக்கும்? சவாலா இருக்குமா சார்?
இல்லை கண்டிப்பாக ஒரு என்னென்னா ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு, ஏன்னா ராமநாதபுரத்தில் 3 லட்சம் ஓட்டு வாங்கினாருங்க பலாப்பழத்தில் MP எலெக்ஷனில், புரியுதுங்களா? நீங்கள் அதாவது ஒரு சுயேட்சை வந்து 3 லட்சம் ஓட்டுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. என்ன ஒரு ஒரு பெரிய கணிசமான வாக்குகள், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அதனால கண்டிப்பாக தென் மாவட்டங்களில் இதான் நம்ம சொன்ன மாதிரி தான் ஒரு 30-35 தொகுதி கண்டிப்பாக OPS AIADMK பாஜக கூட்டணி தோல்வியை வந்து, அதை தோல்விங்கிறதோட கடுமையான தோல்விக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துட்டார். அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. நீங்கள் விருதுநகரில் ஆரம்பிச்சு தேனி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் இது வட்டத்தில் பார்த்தீங்கன்னா 30-35 தொகுதி அவருக்கு சார்ந்த, குறிப்பாக சொல்லணும்னா முக்குலத்தோர் கணிசமா வாக்குகள் உள்ள தொகுதிகளில் கண்டிப்பா ஒரு கேண்டிடேட் போட்டார்னு வச்சுக்கோங்க. OPS வந்து அவர் ஒரு கேண்டிடேட் போடுவார். ஏன்னா அவர் ஒரு விஷயம் தெளிவா இருக்காரு, தொடர்ந்து அவமானப்படுத்த BJP மேல ஒரு கோபம்ங்கிறது அப்புறம் EPS நம்மளை வந்து சுத்தமா ஒண்ணும் இல்லாம பண்ணணும்னு நினைக்கிறாரு அப்படிங்கிறதுனால 2026 EPS சுத்தமா விடக்கூடாது அப்படிங்கிறது அவருடைய மனசா இருக்கும், அவருடைய எண்ணமா இருக்கும். அதனால கண்டிப்பா அவர் சாதாரணமா அவர் வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறதெல்லாம் கேள்விக்குறி. அதே மாதிரி அவர் வந்து திமுக பக்கம் வருவாரு அப்படின்னு சொல்றதெல்லாம் என்னால் நம்ப முடியலன்னு வச்சுக்கோங்களேன். காரணம்னா ஒருவேளை திமுக பக்கம் வந்தாருன்னா அவருக்கு சுத்தமா அவருடைய அரசியல் போயிடும். ஏன்னா தொடர்ந்து அவர் அண்ணா திமுகவில் எதிர்ப்பு அரசியல் தான் பண்ணிட்டு இருந்தார், திமுகவுக்கு எதிரான அரசியல் தான். இப்படி ஒரு சூழ்நிலை திமுக பக்கம் சாய்ந்தாருன்னா அவருக்கு அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறி. ஆனால் தனியா இருந்து ஒரு 30-35 தொகுதியில கேண்டிடேட் ஆள் போட்டு அவர் ஒர்க் பண்ணாருன்னா கண்டிப்பா அதிமுக பாஜக கூட்டணிக்கு கடுமையான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம் Stalin.
Okay sir, okay sir. BJP சார்ந்து, அதிமுக சார்ந்து, OPS சார்ந்து பல்வேறு கருத்துக்கள ரொம்ப தெளிவாவும், விளக்கமாவும் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஓகே.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.